وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1440 ரஜப் மாதம் 22ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் அல் ஹிக்மா ஞானம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி அவனுக்கு வழிபட்டு நடந்து கொள்ளுங்கள். வெற்றி பெற்றவர்களெல்லாம் இதன் மூலமாகத்தான் வெற்றி பெற்றார்கள். இதற்கு மாற்றமாக வழி தவறக்கூடிய மக்களெல்லாம் தக்குவாவுக்கு மாறு செய்ததன் காரணமாகத்தான் வழிகேட்டிலே சென்றார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரா அன்-நிசாவிலே 69வது வசனத்தை கூறி தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மக்களும் நான் சந்தோஷமாக வாழ வேண்டும், எல்லா நிலையிலும் மிக அழகாக இருக்க வேண்டும், மிக அழகிய பண்புகளை கொண்டிருக்க வேண்டும், எல்லா வழிமுறைகளிலும் ஒரு நேர்த்தியான உறுதியான நிலையிலே பயணிக்க வேண்டும் என்று விருப்பம் கொள்வார்கள். இதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான வழிவகைகளையும் அல்லாஹ் இலகுபடுத்தி கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் அவனது அருள்களை வாரி வழங்கியிருக்கின்றான். அதே நேரத்திலே எல்லா மக்களும் நான் ஒரு கெட்ட நிலையை அடைந்து விடக்கூடாது, விரும்பத்தகாத எந்த செயலும் எனது வாழ்விலே நடந்து விடக்கூடாது, நான் கெட்ட பண்புகளை கொண்டவனாக இருந்து விடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு மக்களும் ஆசை கொள்வார்கள். இந்த இரண்டு நிலையை அடைந்து கொள்ள வேண்டும் என்றாலும் அதற்கு இருக்கக்கூடிய வழி ஒரே வழி. அந்த வழியை ஒரு மனிதன் பின்பற்றி நடந்தால் உலகத்திலே விரும்பத்தகாத விடயங்களையெல்லாம் தவிர்த்து மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்வை அவன் பெற்றுக்கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதர்களும் அழிவு தரக்கூடிய கெட்ட விடயங்களை விட்டும் தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக எல்லா நேரத்திலும் அவனால் இயலுமான முயற்சிகளை செய்து கொண்டே இருப்பான்.
எல்லா நேரத்திலும் அதற்கான என்னென்ன வழிமுறைகள் தேவையோ அவைகளையெல்லாம் முயற்சித்து கொண்டே இருப்பான். எனவே இந்த உயர்ந்த நிலையை அடைந்து கொள்வதற்கு, உலகத்திலும் மறுமையிலும் ஈடேற்றமான வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு இலகுவான வழிகள் இருக்கின்றனவா என்று சிந்தித்து பார்ப்போமானால், ஆம், எல்லா விடயங்களையும் பெற்றுக்கொள்வதற்கான இலகு வழிகளை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு இவ்வாறான இலகுத்தன்மைகளை ஒரே வழியிலே அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதுதான் நேரான வழி, அதுதான் ஞானம், அதுதான் தெளிவான அறிவு. இந்த அறிவின் மூலமாக அவன் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கான எல்லா வழிமுறைகளையும் அல்லாஹ் இலகுபடுத்தி கொடுத்திருக்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, யுஅத்தில் ஹிக்மத மன் யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கல்வி ஞானத்தை கொடுக்கின்றான். வமை யுஅத்தல் ஹிக்மத ஃபகத் ஊதிய கைரன் கசீரா, இந்த கல்வி ஞானம் யாருக்கு கொடுக்கப்படுகின்றதோ அவனுக்கு அதிகமான நன்மைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். வமா யذக்கரு இல்லா உலுல் அல்பாப், இதன் மூலமாக படிப்பினை பெறக்கூடியவர்கள், உபதேசம் பெறக்கூடியவர்கள் அறிவாளிகள் மாத்திரம்தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே இந்த ஞானம் என்பது, அறிவு என்பது, தெளிவான விளக்கம் என்பது ஒரு முக்கியமான அருளாக இருக்கின்றது. இந்த ஞானம் நம்மை விட்டு தப்பி போவதற்கான ஏராளமான வழிவகைகளை ஷைத்தான் தொடராக செய்து கொண்டே இருக்கின்றான். அவைகளை அறிந்து அவைகளை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எத்தனை வழிமுறைகள் இருக்கின்றன என்பதை அல்லாஹ் மாத்திரமே அறிந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, லா தத்தபிஉ குதுவாதி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி நடந்து விடாதீர்கள். வமை யத்தபி குதுவாதி ஷைத்தான், யார் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி தொடர்ந்து கொண்டே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த ஷைத்தான் மானக்கேடான, தடுக்கப்பட்ட, வெறுக்கத்தக்க விடயங்களை போதித்து கொண்டே இருப்பான். அதே போன்று ஷைத்தானுடைய எல்லா வழிகாட்டுதல்களும் ஒரு மடமைத்தனமான, ஒரு தெளிவற்ற வழிகேடாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் மடையர்களில் மிகவும் மடத்தனமானவன் தான் இப்லீஸ். அந்த இப்லீஸ் ஷைத்தான் இது போன்ற விடயங்களைத்தான் ஏவிக்கொண்டே இருப்பான். அல்லாஹ் சூரா ஜின்னிலே குறிப்பிடுகின்ற போது ஷைத்தான் எவ்வாறு கூறுவான் என்றால், வஅன்னஹு கான யகூலு சஃபீஹுனா அலல்லாஹி ஷததா, எங்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த மடையன் எவ்வாறு கூறுவான் என்றால், அல்லாஹுக்கு மனைவி மக்கள் பிள்ளைகள் இருக்கின்றான் என்று அந்த ஷைத்தான் கூறுவான் என்று மடையன் என்ற வார்த்தையை அல்லாஹ் இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றான்.
தஃசீருடைய உலமாக்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் கூறுகின்ற போது இந்த மடையன் என்பது இப்லீஸ், ஷைத்தானைத்தான் குறிக்கும் என்று விளக்கம் கூறுகின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானுடைய வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களுக்கு சுஃபஹா, மடையர்கள் என்று கூறுகின்றான். அல் குர்ஆனிலே இரண்டாவது ஜுசுவை எடுத்துக்கொண்டால் சயகூலு சுஃபஹாஉ மினன் நாஸ், மனிதர்களே மடையர்கள் கூறுவார்கள், மா வல்லாஹும் அன் கிப்லதிஹும் அல்லதி கானு அலைஹா, அவர்கள் கிப்லாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருந்தவர்கள் ஏன் அதிலிருந்து திரும்பி விட்டார்கள், அவர்களை மறுபக்கமாக திருப்பிவிட்டது எது என்று கேட்பார்கள். அவர்களுக்கு குல், நபியே கூறுங்கள், லில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு, கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே உரியது, அவன் நாடியவர்களுக்கு நேர் வழி காட்டுகின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே போன்று முஷ்ரிகீன்கள், இணை வைக்கக்கூடியவர்களையும் மடையர்கள் என்று அல்லாஹ் அழைத்து கூறுகின்றான். அவர்கள் தெளிவற்றவர்கள், புத்தி குறைபாடுள்ளவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வமன் யர்கபு அம் மில்லத்தி இப்ராஹிம், இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை விட்டும் புறக்கணிக்கக்கூடியவர்கள் யாராக இருக்க முடியும்? இல்லா மன் சஃபிஹ நஃப்சு, அதாவது தன்னகத்தை அவன் மடையனாக இருக்கக்கூடியவனை தவிர யாரும் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை புறக்கணிக்க மாட்டார்கள். நாமோ வலகத் இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா, உலகத்திலே அந்த நபியை நாம் தெரிவு செய்திருக்கின்றோம், மறுமையிலும் அவர் நல்லவராகத்தான் இருப்பார் என்று இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் சாட்சி கூறுவதை நாம் அல் குர்ஆனிலே காணலாம். எனவே இந்த மடத்தனமான வழிவகைகள் ஏராளமாக இருக்கின்றன. எல்லா வழிவகைகளும் கடைசியில் நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது இறை நிராகரிப்பு அல்லது நிஃபாக், நயவஞ்சகத்தனத்தை கொண்டு போய் சேர்ப்பதோடு பெரும் பாவங்கள் செய்வதற்கு வழிவகுக்கக்கூடிய விடயங்களாகத்தான் இந்த ஷைத்தானுடைய வழிகாட்டல்கள் இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த ஹிக்மா என்ற இந்த வார்த்தைக்கு ஏராளமான கருத்துக்களை தப்சீருடைய உலமாக்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் எல்லா விதமான கருத்துக்களும் நாம் மீளாய்வு செய்து பார்ப்போமானால் ஒரே கருத்தை தான் சுத்தி வளைத்து கூறிக்கொண்டே இருக்கின்றன. இமாம் பகவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, இந்த ஞானம் என்றால் அல்லாஹுடைய ஏவல்கள், அதே போன்று அல்லாஹ் தடுத்தவைகள், இவைகளை ஒரு மனிதன் பின்பற்றி நடந்தால் அவன் ஞானி, அவன் அறிவாளி, அவனிடத்திலே தெளிவு இருக்கின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று மேலும் கூறுகின்ற போது, அறிவுடன் கலந்த அமல், ஞானம் என்பது அறிவுடன் கலந்த அமல், அறிவோடு அமல் இருந்தால் அதுதான் ஞானம். முஜாஹித் அவர்கள் கூறுகின்ற போது, இந்த ஞானம் என்பது அல் குர்ஆன், அறிவு, மார்க்கத்திலே விளக்கம், யூத்தில் ஹிக்மத மன் யஷா, அவன் நாடியவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கின்றான் என்ற இந்த திருக்குர்ஆன் வசனத்தை கூறி அறிவு என்ற இந்த விளக்கத்தை கூறுகின்றார்கள். அதே போன்று கதாதா அவர்கள் கூறுகின்ற போது, இந்த ஞானம் என்றால் அல்லாஹுடைய அல் குர்ஆன், அதனை முழுமையாக பின்பற்றுவதுதான் ஞானமுடையவர் என்று கூறுகின்றார்கள். அதே போன்று இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வஆதைனாஹுல் ஹிக்மத வஃபஸ்லல் ஹிதாப், நாம் அவர்களுக்கு, அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை கூறிக்கொண்டு வருகின்ற போது இடையிலே அல்லாஹ் கூறுகின்றான், அவர்களுக்கு நாம் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஞானத்தை, அறிவை கொடுத்தோம். வஃபஸ்லல் ஹிதாப், அதாவது சிக்கலான பிரச்சனைக்குரிய விவகாரங்களை ஆராய்ந்து தீர்ப்பு வழங்கக்கூடிய தெளிவான ஞானத்தையும் அவர்களுக்கு கொடுத்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே இந்த ஞானம் என்றால் முடிவிலே சரியான வழிக்கு எதனை இட்டுச் செல்கின்றதோ அதுதான் ஞானம். எவ்வாறான பிரச்சனைகள் வந்தாலும் முடிவு சரியாக இருக்கும் என்றால் அதுதான் ஞானம் என்று முஜாஹித் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த ஞானம் என்ற இந்த வார்த்தையை அதனுடைய விளக்கங்கள் ஏராளமாக இருக்கின்றது. மார்க்க அறிவு, அதனுடன் கலந்த அமல், அதே போன்று வார்த்தைகளிலே சரியான வார்த்தைகள் உபயோகிக்கப்படுவது, மார்க்க விடயங்களை அமுல்படுத்துவது, பிறருக்கு பயனுள்ள விடயங்களை செய்வது, அதே போன்று உள்ளம் தூய்மையாக இருப்பது, எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து தனது செயல்களை அல்லாஹுக்காக என்ற தூய்மையான எண்ணத்தை வரவழைத்துக் கொள்வது, இவைகள் அனைத்தும் இந்த ஞானத்தை குறிக்கும். இந்த ஞானத்துடைய முழு வடிவத்தை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அல் குர்ஆனிலே எவ்வாறு வசியத் உபதேசம் செய்கின்றான் என்றால், நபியே நீங்கள் அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், தஆலு வாருங்கள், நான் உங்களுக்கு உங்களுடைய ரப் தடுத்தவைகளை ஓதி காண்பிக்கின்றேன், அதுதான் அல்லாஹுக்கு ஒருபோதும் இணை வைத்து விடாதீர்கள், பெற்றோர்களுக்கு அழகிய நல்லுபகாரம் செய்யுங்கள், நீங்கள் வறுமையை பயந்து உங்களது குழந்தைகளை கொலை செய்து விடாதீர்கள், நாங்கள் தான் உணவளிக்கின்றோம். கெட்ட விடயங்கள் அது வெளிரங்கமாக இருந்தாலும் உள்ரங்கமாக இருந்தாலும் அவைகளிடத்திலே நெருங்கி விடாதீர்கள். அதே போன்று அல்லாஹ் அனுமதிக்காத எந்த உயிரையும் கொலை செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உபதேசம் செய்கின்றார். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே உபதேசம் செய்கின்ற போது, உஅபுது ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் ஒருமித்து வணங்குங்கள், 5 நேர தொழுகைகளை நிலைநாட்டுங்கள், ரமதான் மாத நோன்பை நோற்று வாருங்கள், உங்களுக்கு ஏவிய விடயங்களுக்கு கட்டுப்பட்டு நடவுங்கள், நீங்கள் அல்லாஹுடைய உங்களுடைய ரப்புடைய சுவர்க்கத்திலே நீங்கள் நுழைவீர்கள் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்கின்றார்கள். அதே போன்று மோமீன்களான ஞானிகள் அல்லாஹ் கல்வியை கொடுத்தவர்கள் உபதேசம் செய்கின்ற போது, பல உபதேசங்களை நாம் காணலாம். அதிலே குறிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே லுக்மான், அதாவது ஒரு சாலிஹான மனிதன் லுக்மான் அல் ஹக்கீம், அவனை அந்த சாலிஹான மனிதரை அல்லாஹ் ஞானி என்று கூறுகின்றான். அவர்கள் செய்த உபதேசத்தை பற்றி நாம் பார்ப்போம் என்றால், அல்லாஹ் ஒரு மனிதனுடைய உபதேசத்தை இன்றும் அழகாக புகழ்ந்து கூறிக்கொண்டிருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ, தனது மகனுக்கு உபதேசம் செய்கின்ற போது கூறுகின்றார்கள், லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹுக்கு நீ இணை வைத்து விடாதே, இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், அது மிகவும் பெரிய அநியாயம் என்று உபதேசம் செய்கின்றார்கள். இந்த உபதேசத்தை அல்லாஹ் மிகவும் பெருமை பாராட்டி அழகாக்கி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரத்து லுக்மானிலே கூறியிருப்பதை சூரா லுக்மானில் 13வது வசனத்திலிருந்து நாம் தொடராக பார்க்கலாம். யாருக்கு அவர்கள் உபதேசம் செய்கின்றார் என்றால், ஒரு தந்தை தனக்கு மிகவும் விருப்பமான மனிதனாக இருக்கக்கூடியவர் தனது குழந்தைக்கு உபதேசம் செய்கின்றார்கள். அல்லாஹ்வை நீ ஒருமைப்படுத்துவாயாக, இணை வைத்தலை விட்டு நீ தவிர்ந்து கொள்வாயாக, நன்மைகளை முடியுமான அளவுக்கு செய்து வருவீராக, கெடுதிகளை ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்வீராக, அதே போன்று தொழுகையை முறையாக முழுமையாக அழகாக நிறைவேற்றுவாயாக, நன்மையை ஏவி தீமையை தடுப்பாயாக, எல்லா நிலையிலும் பொறுமையை கைக்கொள்வாயாக, அதே போன்று நட்பண்புகளையும் பணிவுத்தன்மையும் நீ வளர்த்து கொள்வீராக, உனது நடையிலும் பேச்சிலும் ஒரு நிதானமான கௌரவமான வழிமுறையை பின்பற்றுவாயாக என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உபதேசத்தை அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான் என்றால், ஒரு பெற்றோர் தனது தனையனுக்கு, தமையனுக்கு, குழந்தைக்கு செய்யக்கூடிய அழகான உபதேசம் என்பதை அல்லாஹ் இன்றும் அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டிருப்பதை நாம் காணலாம். அல்லாஹுவை பற்றி உபதேசம் செய்கின்ற போது அதற்கு அடுத்ததாக பெற்றோர்களை அழகிய முறையில் நடத்த வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உரிமைக்கு பின்னால், கடமைக்கு பின்னால் பெற்றோருடைய கடமை முக்கியம் என்பதை இந்த உபதேசத்திலே நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த லுக்மானுல் ஹக்கீம் அவர்களுடைய உபதேசம் என்பது எல்லா விதமான முழுமையான உபதேசங்களை கொண்டதாக இருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது வார்த்தையிலே ஞானமிக்கவன், அவனது மார்க்க வழிகாட்டலிலே ஞானமிக்கவன். அவன் ஒன்றை ஏற்பாடு செய்து தீர்ப்பளித்து விட்டான் என்றால் அதிலும் அவன் மிக தெளிவான ஞானம் உள்ளவன். அவனுடைய படைப்புகளிலே, அவனது பண்புகளிலே, அவனது அரசாட்சிகளிலே அவன் ஞானமுள்ளவனாக அல்லாஹ் இருக்கின்றான். எனவே இந்த ஞானத்தை தான் நாடியவர்களுக்கு கொடுக்கின்றான். நபிமார்களுக்கு அல்லாஹ் இது போன்ற ஞானங்களை, அறிவாற்றலை, தெளிவுத்தன்மைகளை கொடுத்திருப்பதை நாம் அல் குர்ஆனிலே காணலாம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு கூறுகின்றான் என்றால், நிச்சயமாக இறை விசுவாசம் கொண்டு நல்லமல்கள் செய்யக்கூடிய மனிதர்களுடைய கூலிகளை நாங்கள் ஒருபோதும் வீணாக்கிவிட மாட்டோம். அவர்களுக்கு நாம் சுவர்க்கத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த சுவர்க்கத்திலே நதிகள் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்களுக்கு தங்கத்திலான ஆபரணங்கள் அணிவிக்கப்படும், பசுமையான அங்கே பட்டாடைகள் அணிவிக்கப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அவர்கள் சுவர்க்கத்திலே ஆசனங்களை சாய்ந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலி கொடுக்கக்கூடியவனில் மிகவும் நல்லவனாக இருக்கின்றான். அதே போன்று அவர்கள் இளைப்பாறக்கூடிய ஓய்வெடுக்கக்கூடிய இடமும் அழகாக ஆகிவிட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே இந்த ஞானம் என்பது, தெளிவான அறிவு என்பது ஒரு உயர்ந்த இடமாக இருக்கின்றது. அல்லாஹ் பொருந்து கொள்ளக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விடயங்களை ஒரு அடியான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹுடைய பேரருளால், அவனது சங்கையால் அடியார்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக அடியார்கள் தாங்கள் அல்லாஹுக்காக செய்யக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் உதவியை நாடி செயலாற்றக்கூடிய செயல்கள் மூலமாகவும் அவர்கள் இந்த ஞானத்தை, அறிவாற்றலை, தெளிவான வழிமுறைகளை பெற்றுக்கொள்ளலாம். எவ்வாறு இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை பற்றி ஏராளமான வழிமுறைகள் இருக்கின்றன. அதில் முதலாவது, நாம் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும், தௌஹீத் ஒருமைப்படுத்த வேண்டும். இரண்டாவது, எல்லா விதமான இணை வைத்தலை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, நமது அடிப்படை கோட்பாடுகளே தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எந்த கலங்கமும் தெளிவற்ற நிலைகளும் இருந்துவிடக்கூடாது. அதே போன்று இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கான வழிகளில் ஒன்றுதான் அல்லாஹுடைய அருள்களுக்கு நன்றி உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது வார்த்தைகளாக இருந்தாலும் செயல்களாக இருந்தாலும் நாம் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எவ்வாறு பிரார்த்திக்கின்றார்கள் என்றால், ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய, எனக்கும் எனது பெற்றோர்களுக்கும் நீ அருள் செய்த அருள்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக என்னை ஆக்கி வைப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களிலே மிகவும் அளவுக்கு அதிகமாக சிரமப்படுவார்கள். அவர்களிடத்திலே கூறப்படும், ஏன் நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும், ஏன் சிரமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறப்படுகின்ற போது கூறுவார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹுக்கு நன்றியுடைய அடியானாக இருக்க வேண்டாமா என்று கூறுவார்கள். எனவே நன்றியுடன் இருப்பது என்பது அந்த ஞானத்தை, அறிவை, தெளிவை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழியாக இருக்கின்றது. அதே போன்றுதான் நமது உடல் உறுப்புகளை பாவத்தை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். உடல் உறுப்புகளை பாவத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்வதோடு உள்ளத்தை கெட்ட சிந்தனைகளை விட்டும் கெட்ட எண்ணங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வோம் என்றால் அதுவும் ஞானத்தை ஈட்டித் தரக்கூடிய ஒரு வழியாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வரலாற்று ஆசிரியர்கள் முன்னைய வரலாற்றை பற்றி கூறுகின்ற போது லுக்மான் அல் ஹக்கீம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகை தந்து, கூறுகின்றார், அந்த ராஇல் கனம், நீ ஆடு மேய்க்கக்கூடிய இடையனா என்று கூறிய போது அவர்கள் கூறுகின்றார்கள், ஆம், நான் ஒரு ஆட்டிடையன். அடுத்ததாக அந்தல் அஸ்வத், நீ கருப்பு நிறத்தை உடையவனா என்று கேட்டபோது அவர்கள் கூறுகின்றார்கள், ஆம், சவாதி ஃபவாஹிர், நான் கருப்பு நிறத்தை உடையவன் என்பது தெளிவாக இருக்கின்றது, நேரடியாக பார்க்கலாம். ஆனால் என்னிடத்திலே உனக்கு எது அற்புதமாக புதினமாக இருந்தது என்று கேட்டபோது அந்த மனிதர் கூறுகின்றார், எல்லா மனிதர்களும் உங்களிடத்திலே மென்மையாக நடந்து கொள்கின்றார்கள், உங்களுடைய வார்த்தைகளை அவர்கள் மயங்கி விடுகின்றார்கள், உங்களது வார்த்தைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள், இது எனக்கு புதினமாக இருக்கின்றது என்று கூறிய போது லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் கூறுகின்றார்கள், யப்ன அஹி, எனது சகோதரனுடைய மகனே, நீ கூறக்கூடிய வார்த்தை உண்மையாக இருக்கும் என்றால் நீ இவ்வாறு சிந்தித்துப்பார். எனது பார்வைகள் தாழ்ந்திருக்கும், எனது நாவடக்கம் மிகவும் ஒழுக்கமுடையதாக இருக்கும், எனது சுவைகளோ சிந்தனைகளோ எதிர்பார்ப்புகள் மிகவும் பக்குவமானதாக இருக்கும், எனது மர்மஸ்தானம் பாதுகாப்பு பெற்றதாக இருக்கும், வார்த்தைகள் உண்மையானதாக இருக்கும், உடன்படிக்கைகள் நிறைவேற்றப்படும், விருந்தாளிகள் முறையாக சங்கைப்படுத்தப்படுவார்கள், அண்டை வீட்டினுடைய உரிமைகள் முழுமையாக நிறைவேற்றப்படும், தேவையற்ற எல்லா விடயங்களையும் நான் விட்டுவிடுவேன். இவ்வாறான விடயங்களை நீ உன்னிடத்திலே ஏற்படுத்தி கொண்டால் இதே போன்ற நிலையை நீயும் அடைந்து கொள்வாய் என்று அந்த மனிதனுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த ஞானத்தை அறிவை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் ஒன்றுதான் பரந்த திறந்த மனதுடையவர்களாக இருக்க வேண்டும், கொடை கொடுக்கக்கூடிய பண்பு, அதே போன்று இயற்கையிலே பிறரை கௌரவப்படுத்தக்கூடிய பண்பு, அதே போன்று பிறருக்கு படைப்பினங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற இயற்கை குணம், யாருக்கு தீங்கு ஏற்பட்டாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய முயற்சி, உள்ளம் சாந்தமாக இருப்பது, தூய்மையாக இருப்பது, எல்லா விதமான குரோதம், பொறாமை இது போன்ற நோய்களை விட்டும் உள்ளம் சாந்தமாக இருப்பது என்பது ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு, அறிவை பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகள் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இது எல்லா விதமான இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகளை ஒன்றுபடுத்தக்கூடிய முழுமையான விடயம்தான் தனிமையிலும் கூட்டத்திலும் இருக்கின்ற போது அல்லாஹ்வை அஞ்சு கொள்வது. அல்லாஹ்வை தக்வா செய்வோம் என்றால் இந்த ஞானம், அறிவு, தெளிவு எல்லாம் இலவசமாக கிடைக்கும். அடுத்ததாக தொடராக துஆவிலே இருப்பது, பிரார்த்தனை. அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், யா அல்லாஹ் எனக்கு ஞானத்தை தருவாயாக, பயனுள்ள அறிவை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு ஃபர்லான கடமைக்கு பின்னால் துஆ செய்வதென்பது ஒரு சிறந்த அமலாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், லஇன் லஅஸீதன்னகும், நீங்கள் நன்றி உடையவர்களாக இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மென்மேலும் நான் அதிகப்படுத்துவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இவ்வாறாக முதலாவது khuthba வை முடித்துக்கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது khuthba விலே, உலகத்திலே ஒரு மனிதன் போட்டி போட வேண்டும் என்றால், முண்டி அடித்துக் கொள்ள வேண்டும் என்றால், அவனது முயற்சியை உச்சகட்ட இடத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால், அவன் எதற்காக முயற்சி செய்ய வேண்டும் என்றால், நிரந்தர மகிழ்ச்சி எங்கே இருக்கின்றதோ, நிரந்தரமான இன்பம் அவனுக்கு எங்கே இருக்கின்றதோ அதற்காகத்தான் அவன் போட்டி போட வேண்டும், அதற்காகத்தான் அவன் முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், பொறாமை கொள்வதென்பது இரண்டு மனிதர்களை தவிர வேறு யார் மீது பொறாமை கொள்ளக்கூடாது என நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். அதிலே ஒரு மனிதன், அவனுக்கு அல்லாஹ் ஞானத்தை கொடுத்திருக்கின்றான், தெளிவான அறிவை கொடுத்திருக்கின்றான். அதன் மூலமாக அவர் தீர்ப்பு வழங்குகின்றார், பிறருக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அவரை போன்று நானும் ஆக வேண்டும் என்று பொறாமை கொள்ளலாம். இரண்டாவது மனிதன், அவனுக்கு ஏராளமான பொருளாதாரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பொருளாதாரத்துக்கு அவன் அடிமையாகி விடாமல் அவன் பொருளாதாரத்துக்கு எஜமானனாக மாறி அதனை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே எங்கே எப்போது எப்படி செலவு செய்ய வேண்டுமோ அவ்வாறு நிர்வாகம் செய்த அந்த கொடைவள்ளல், இவரை பார்த்து அவனை போன்று நானும் ஆக வேண்டும் என்று பொறாமை கொள்ளலாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இதிலே நாம் போட்டி போடலாம். இதை புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் சுவைத் இப்னுல் ஹாரிஸ் அல் அஸ்தி அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் ஒரு கூட்டமாக நபி அவர்களிடத்திலே சென்றோம். நபி அவர்களிடத்திலே அவர்களுடைய மஜ்லிஸுக்கு நுழைந்த போது, நாங்கள் அவர்களிடத்திலே பேசிய போது நபி அவர்கள் எங்களுடைய ஆடைகளையும் பண்புகளையும் பார்த்து ஒரு புதினமடைந்தார்கள், அற்புதமடைந்தார்கள். கேட்டார்கள், மா அன்தும், நீங்கள் யார் என்று கேட்டபோது நாங்கள் கூறினோம், நாங்கள் இறை விசுவாசிகள், முஃமினூன் என்று கூறிய போது நபி அவர்கள் புன்முறுவல் பூர்த்தார்கள், சிரித்தார்கள். சிரித்து விட்டு கூறினார்கள், உண்மையிலே நீங்கள் கூறக்கூடிய இந்த வார்த்தைக்கு உண்மையான யதார்த்தம் பொருள் இருக்கும் என்றால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கும் உங்களுடைய இறை விசுவாசத்துக்கும் என்ன என்று தெளிவாக இருக்கும் என்று கூறிவிட்டு கூறினார்கள். அப்போது அதனுடைய யதார்த்தத்தை பற்றி கேட்டபோது அந்த மக்கள் கூறினார்கள், எங்களிடத்திலே 15 பண்புகள் இருக்கின்றன. இதுதான் எங்களுடைய ஆடைகளும் எங்களுடைய பண்புகளும் இவ்வாறு இருப்பதற்கு காரணமாக இருக்கும் என்று கூறிவிட்டு கூறினார்கள். 5 விடயங்கள் உங்களுடைய தூதர்கள் எங்களுக்கு போதித்தார்கள், 5 விடயங்கள் நாங்கள் அமல் செய்ய வேண்டும் என்று நீங்கள் போதித்தீர்கள், 5 விடயங்கள் ஜாஹிலியா காலத்திலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட பண்புகளாக இருக்கின்றது என்று கூறிவிட்டு நபி அவர்கள் கேட்கின்றார்கள், அந்த எனது தூதர்கள் உங்களுக்கு போதித்த 5 விடயங்கள் எது என்று கேட்டபோது கூறினார்கள், உங்களுடைய தூதர்கள் எங்களுக்கு கூறினார்கள், அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொள்ள வேண்டும், வானவர்களை ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய வேதங்களை விசுவாசம் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய தூதர்களை விசுவாசம் கொள்ள வேண்டும், மரணத்துக்கு பின்னால் எழுப்பப்படக்கூடிய அந்த வாழ்வை விசுவாசம் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நான் உங்களுக்கு செய்யுமாறு ஏவி 5 விடயங்கள் எது என்று கேட்டபோது அவர்கள் கூறினார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை கூற வேண்டும், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜகாத்தை கொடுத்து வர வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும், வசதி உள்ளவர்கள் ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். ஜாஹிலியா காலத்திலே நீங்கள் எடுத்துக்கொண்ட 5 பண்புகள் எது என்று கேட்டபோது அந்த மக்கள் கூறினார்கள், சந்தோஷமாக இருக்கும்போது நன்றியுடையவர்களாக இருப்போம், துன்பங்கள் துயரங்கள் வரும்போது பொறுமையாளர்களாக இருப்போம், தீர்ப்பு என்று வருகின்ற போது எங்களுக்கு மாற்றமாக இருந்தாலும் கசப்பாக இருந்தாலும் அதனை நாம் ஏற்றுக்கொள்வோம், எல்லா சந்தர்ப்பத்திலும் உண்மையை பேசுவோம், எதிரிகளுக்கு கேடுகள் வருகின்ற போது அதனை பார்த்து நாங்கள் சந்தோஷமடைய மாட்டோம் என்று 5 விடயத்தை கூறினார்கள். அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 15 விடயத்துடன் மேலும் 5 விடயத்தை கூறினார்கள். அதாவது சில ஞானிகள் அறிஞர்கள் நபிமார்களுடைய அந்தஸ்தை பெறக்கூடிய அளவுக்கு மாறினார்கள் அவருடைய பண்புகள் மூலமாக என்று கூறிவிட்டு நபி அவர்கள் அசீதுக்கும் ஹம்சன், நான் இந்த 15 விடயத்துடன் இன்னும் 5 விடயத்தை நான் அதிகமாக கூறுகின்றேன். அவ்வாறு கூறி இந்த 20 விடயத்தையும் நீங்கள் எடுத்து நடந்தால் நீங்கள் நன்மை பெறுவீர்கள் என்று கூறிவிட்டு கூறினார்கள், ஃபலா தஜ்மஉ மா லா தஅகுலூன், நீங்கள் உணவாக கொள்ளாத எதையும் சேர்த்து வைத்து விடாதீர்கள், நீங்கள் இருப்பிடமாக கொள்ளாத எந்த விடயத்தை நீங்கள் கட்டி விடாதீர்கள், நீங்கள் நிரந்தரமாக இருக்கக்கூடிய விடயத்தை விட்டும் அழிந்து போகக்கூடிய விடயத்திலே போட்டி போடாதீர்கள். நாளை மறுமையிலே எதற்காக யாரிடத்திலே மீட்டப்படுவோமோ அதற்காக அந்த இடத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அதே போன்று நிரந்தரமாக இருப்பிடத்துக்கு தேவையான விடயங்களை சேமித்துக் கொள்வதற்கு நீங்கள் ஆசை கொள்ளுங்கள் என்று 5 விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசமாக கூறினார்கள். அதற்கு பின்னால் அந்த கூட்டம் நபி அவர்களை விட்டு பிரிந்து சென்று நபி அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி நபியுடைய அந்த வசியத்துகளை பின்பற்றி ஈடேற்றம் பெற்றவர்களாக மாறினார்கள் என்ற செய்தியை நாம் இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் காணலாம். இதனை இப்னு அசாக்கிர் அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஞானம் என்பது, அறிவாற்றல் என்பது, தெளிவான வழிமுறை என்பது அல்லாஹுடைய அருளாக இருக்கின்றது. எனவே இந்த அருளை பெற்றுக்கொண்டவர்கள் அல்லாஹுடைய பாக்கியசாலிகள், அல்லாஹுடைய நேசர்கள். அவர்கள் நாடியதை அவர்கள் அல்லாஹுடத்தில் பெற்றுக்கொள்வார்கள். எனவே இதனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னென்ன வழிவகைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்களோ, குறிப்பாக அல்லாஹ்வை அஞ்சுவது, இந்த அடிப்படை விடயங்களில் முதன்மையானது அல்லாஹ்வை தக்வா செய்வது. அதே போன்று என்னென்ன வழிவகை நபிகள் கூறியிருக்கின்றார்களோ அந்த வழிமுறைகளை பின்பற்றி நம்மிடத்திலிருந்து இந்த ஞானம் தப்பி போகாமல் இருப்பதற்காக, தப்பி போவதற்கான என்னென்ன காரணங்களை கூறியிருக்கின்றார்களோ அவைகளை விட்டும், குறிப்பாக ஷைத்தானுடைய வழிமுறைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து இந்த ஞானத்தை, அறிவாற்றலை முறையாக பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹுடைய நபியுடைய போதனைகளை பின்பற்றி இறை ஞானிகளாக, நல்ல மார்க்கத்திலே தெளிவுள்ளவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.